கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் கே டி குருசுவாமி, பழ புஷ்பநாதன் ஆகியோர் தலைமையில் மட்டக்குளிய பிரதேசத்தில் உள்ள 155, 167, 112 பயணிகள் பேருந்துகளின் பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர நேற்றைய தினம் மட்டக்குளிய அரச பேருந்து டிப்போவிற்கு விஜயம் செய்தார். கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் கே டி குருசுவாமி, பழ புஷ்பநாதன் தலைமையில் கடந்த வாரம் கொழும்பு மேயர் ராய்கலி பல்தசார் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஆகியோரிடம் மட்டக்குளிய பிரதேசத்தில் உள்ள 155, 167, 112 பயணிகள் பேருந்துகளின் பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு டிப்போவிற்கு விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர அங்குள்ள மலசலகூட பிரச்சினை மற்றும் சாரதிகள் ஓய்வு அறை திருத்தப்பட வேண்டிய விடயங்கள் சம்பந்தமாக ஆராய்ந்து கலந்துரையாடினார். மட்டக்குளிய பிரதேசத்தில் உள்ள 155, 167, 112 பயணிகள் பேருந்துகளின் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு பெற்றுத் தருவதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் கே டி குருசுவாமி, பழ புஷ்பநாதன், வடகொழும்பு அமைப்பாளர் தேசிய மக்கள் சக்தி மாநகர சபை உறுப்பினர் ஸ்ரீகாந்த் யோகராஜன் பிள்ளை உட்பட பல மாநகர சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ඔයා කියනවනේ වතුර බෑලා යන්නේ නැහැ කියලා. නමුත් අපිට පෙන්නන්න බෑනේ කොතනින් යනවද. යන්න පුළුවන්ද එතන? නයි වෙනවද දන්නේ නැහැ. වතුර අපිට දැන් 155 විතර මෙතන ආපු ගමන් තමයි දන්නේ. ලොකු ප්‍රශ්න ටිකක් තියෙනවා. මං දැන් ඉල්ලීමක් ඔව් මේගොල්ලෝ
අපි ඩිපෝ එකටම
பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி சகோதரிக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னா, எங்களோட வேண்டுகோள், நாங்கள் முத முதல் ஜனாதிபதியை பார்க்கும் பொழுது எங்களுடைய வேண்டுகோள் என்னென்னா, முதல் வேண்டுகோளை நாங்கள் வச்சது இந்த மட்டக்குழி பிரதேசத்தில் இருந்தும் கொட்டாயனை, அதாவது 155, 145, 155, 167, 112 இந்த 3 பஸ்ஸும் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. இப்போ அது ஒரு பிரச்சனை. அதுக்கு அடுத்தது என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும், நானும் குருசாமியும் வந்து இங்கே செக் பண்ண வந்தோம். டிப்போ வந்து பார்க்கும் பொழுது ஜனாதிபதி சொல்கிறாரு 1000 பஸ் கொண்டு வரோம், அதில் உங்களுக்கு 20 பஸ் தாரோம்னு சொல்கிறாரு. அந்த 20 பஸ்ஸை இங்கே கொண்டாந்தாலும் இது உள்ளுக்கு போட்டு எடுக்கும் பொழுது அந்த 20ம் காலி ஆயிரும். அதுக்காக தான் நாங்கள் இதை வந்து செக் பண்ணோம். செக் பண்ணிட்டு போயிட்டு நாங்கள் மந்திரிக்கு வேண்டுகோள் வச்சோம். எங்களுக்கு வந்து நகரசபையில் வந்து எங்களுக்கு செய்ய முடியாது. அப்போ அதனால பார்லிமெண்ட் எம்பியிலேருந்து எங்கள் ஜனாதிபதி ஒருத்தர் வந்திருக்காங்க, லக்மாலி அவர்கள் சௌகரியம் தந்திருக்காங்க. இன்றைக்கி எங்கள் வேண்டுகோளுக்கு எடுத்து இங்கே வந்து எல்லாம் பார்க்குறாங்க. இதில் நாங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறோங்க என்னன்னா, யார் குத்துனாலும் நெல் அரிசியாக வரணும். இதில் வந்து வேண்டுகோள் எங்களுடைய இருக்கலாம், இருந்தாலும் எல்லா மந்திரிமாருக்கும் அதுதான் ஆசை. எல்லாரும் அதை நம்பி தான் இங்கே வந்திருக்காங்க. இன்றைக்கி இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்புங்கிறது தான் வந்திருக்காங்க. எனவே இதை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்னு கேட்டால், இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். முக்கியமான வேண்டுகோள் என்னென்னா, முதல்ல நாங்கள் வந்து முதல்ல எங்களை மந்திரி குருசாமி அவர்கள் முதல் வேண்டுகோள் வச்சார், பஸ் போட மிந்தி இந்த டிப்போவை செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி, கட்டாயம் செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி.
ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு எம்பி லக்மாலி அவங்க ப்ரொமிஸ் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. அதை வச்சு தான் நாங்கள் வந்தோம். ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து பார்க்கும்பொழுது அவங்களே கூட்டிக் கொண்டு ஒரு டிரைவர் வந்து பஸ் ஓட்டுறதா இருந்தால் 8 மணி நேரம் வேலை செய்யணும்னா அவர் ஒரு நல்ல மனநிலையில இருந்தால் தான் பஸ் ஓட்ட முடியும். அவர் இதில் தூங்குனாருன்னா அவருக்கு காலையிலிருந்து எதுவுமே செய்ய முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம்
பஸ் ஓடும் பொழுது உதாரணத்துக்கு சொல்லணும்னா எங்கள் மந்திரி வீட்டு காரே இடிச்சிட்டு போயிட்டாரு டிரைவர். காரணம் என்னன்னு கேட்டால் நாங்கள் அவரை குறை சொல்ற வேலை இல்லை, அவர் சரியான இடத்த தூங்கி எழும்பி வேலை செய்யக்கூடிய நேரம் இல்லை. இப்போ இந்த மாதிரி எத்தனை பாதசாரிகள் பாதிக்கப்படுவாங்க. இதுக்கெல்லாம் நாம ஒரு காரணமாக இருக்கும். எனவே எங்களுடைய வேண்டுகோளை நிச்சயமாக ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறோம். கூட நேரம் டைம் எடுக்க நான் விரும்பல. அத்தனை வேண்டும் මන්ත්‍රීතුමන් ඉල්ලගන්නේ අපි ඔක්කොම ඉල්ලන්නේ ඒක තමයි. මේ ප්‍රදේශ මේ ප්‍රදේශයේ ඉන්න ජනතාව වෙනුවෙන් අපි ඉල්ලන්නේ අනිවාර්යයෙන්ම 155, 167යි, 112යි මේ බස් තුනම බොහොම ඉක්මනට දාන්න ඕනේ.
67යි 112.
අපි එකක් කියන්නම්, අපිට ඕනේ දිගටම ඒ යන්න ඕනේ නෑ. නගර සභාව වෙනකම් මට ගියා නම් ඒ බස් අඩු කියලා කියන්න ඕනේ.
මට්ටකලියට කොටුව ඔව්.
ඒ බස් ට්‍රිප් දෙක තුනක් මෙහි ගහන්න පුළුවන්. ඒ ගිහිල්ලා යනකොට ඒ කාලේ අපරාධනේ. එතන ගියා නම් එතන ඉඳලා ඕන තරම් බස් තියෙනවා එහා පැත්තට යන්න. ඒ හින්දා එන්නත් බස් තියෙනවා. ඒ නිසා මේක එහෙම කරන්න කියලා.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் அனைத்து சிறப்பு பூஜை வழிபாடுகளையும் கேபிட்டல் டிவி, கேபிட்டல் தரிசனம் தொலைக்காட்சி மற்றும் கேபிட்டலின் அனைத்து சமூக வலைதளங்களில் நேரலையாக காணலாம்.